கடந்த ஒரு மாதங்களாக jananayagan படம் எப்போ வரும் எப்போ வரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த நமக்கு ஒரு சர்ப்ரைஸான நியூஸ் வந்திருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, நான் தெரிஞ்சதை சொல்றேன். ஒன்பதாம் தேதி படத்தை பார்க்க வேண்டிய நம்மளை நியூஸ் சேனல் பார்க்க வச்சதுக்கு ஒரே காரணம் நம்ம அண்ணன் படத்துல பேசின அரசியல் டைலாக் தாங்க. ஏகப்பட்ட அரசியல் டைலாக்ஸும் பேசியிருக்காரு, ஒரு சில சீன்ஸுமே இருந்திருக்கு. பகவத் கேசரியை தான் கிண்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லி பாலையா படத்தை போட்டு நம்மளெல்லாம் ட்ரோல் பண்ணவங்களுக்கு இந்த ஒரு கேஸ் ரொம்பவே ஒரு செருப்படியா இருந்திருக்கும்ல. ஓகே, இப்போ என்ன நிலவரங்கிறத நான் சொல்றேன். jananayagan படத்துடைய கேஸ் தள்ளி போய்கிட்டே தான் இருக்குதே தவிர அதுக்கு ஒரு தீர்வே கடைசி வரைக்கும் கிடைக்கிறது இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் அரசியல் சூழ்ச்சி தான் தெரிஞ்சாலும் இந்த படம் இன்னும் தள்ளி போக ஆரம்பிச்சா எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு அபாயம் இருக்குது. Because election டைம்ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா, jananayagan படம் ரிலீஸ் ஆச்சுன்னா விஜயனாக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாவே ஏறும். அதனால இந்த படம் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆகிற மாதிரியான சுச்சுவேஷன் கண்டிப்பாக நகலும். பட் இந்த ஒரு மேட்டரை தளபதி ஃபேன்ஸ் என்னதான் நாங்கள் விஜயனாவை ஜெயிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் படத்தை பார்த்துப்போம்னு சொன்னாலும் ப்ரொடியூஸுக்கு ஒரு மிகப்பெரிய லாஸாகவே முடியும். ஸோ படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரே வழி கேஸை வாபஸ் வாங்குறதை தவிர வேற வழியே இல்லை. அதாவது கேஸை வாபஸ் வாங்குறதுனா அவங்க எதனால் இந்த கேஸை போட்டாங்களோ அதுக்கு அர்ப்பணிச்சு போகிறத தவிர வேற வழியே இல்லை. இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஸோ அவங்க சொன்ன மாதிரி கேஸை வாபஸ் வாங்கணும்னா அந்த படத்தில் இருபத்தஞ்சு நிமிஷத்தை கட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நார்மலாகவே ஒரு படத்தில் பத்து நிமிஷத்தை கட் பண்ணாலே அந்த படத்தை மேட்ச் பண்ணுறது ரொம்பவே ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். அந்த வகையில் இந்த ஒரு படத்தில் இருபத்தஞ்சு நிமிஷம் கட் பண்ணாதான் நாங்கள் கேஸை வாபஸ் வாங்கிட்டு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுப்போம் அப்படின்னு சொன்னதா ஒரு சில நியூஸ் வெளியாகுது. அப்போ இந்த படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்தாலுமே டேட் அது இதுன்னு இன்னும் கொஞ்சம் தள்ளி போக வாய்ப்பு இருக்கலான்னு கேட்டால் அதுதான் கிடையாது. இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகணுங்கிறது தான் தளபதி ரசிகர்களோட எதிர்பார்ப்பும் இருக்குது. எனிவே ஒன்பதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தா இது தளபதி படமா மட்டுமே போயிருக்கும். பட் நீங்களே இந்த படத்தை போஸ்ட்போன் பண்ண வச்சு இந்த ஒரு படத்தை மிகவும் எதிர்பார்ப்போட ரிலீஸ் பண்ண வைக்க போறீங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் இந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை உண்மையா இருந்தால் இந்த வீடியோக்கு மறக்காம ஒரே ஒரு லைக் போடுங்க. தளபதி படத்துக்கு யாரெல்லாம் வெயிட் பண்றீங்களோ அவங்கெல்லாம் மறக்காம ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.